ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண்ண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையான இன்று மார்ச் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பஞ்சாங்கத்தின்படி திதி ஏழு நப் நாற்பத்தைந்து காலை வரை தசமி, பின்னர் ஏகாதேசி. நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் பதினொன்று ஐம்பத்தஞ்சு இரவு வரை, பிறகு பூச நட்சத்திரம். யோகம் சௌபாக்கியம் ரெண்டு ஐம்பத்தெட்டு இரவு வரை, அதன்பின் சோபனம். கரணம் கரசை ஏழு நாற்பத்தஞ்சு காலை வரை, பிறகு வனசை ஏழு நாற்பத்தி ஒன்று இரவு வரை, பிறகு பத்திரை நட்சத்திரம், பத்திரை கரணம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சமநோக்கு நாள், வளர்பிறை. நேரம் காலை ஏழரை மணிலேருந்து எட்டரை மணி வரை, மாலை ஒன்றரை மணிலேருந்து ரெண்டு மணி வரை. கௌரி நல்ல நேரம் பத்தரை மணிலேருந்து பதினொன்றரை மணி வரை, மாலை ஒன்றரை மணிலேருந்து ரெண்டரை மணி வரை. ராகு காலம் நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரை. குளிகை மூணு மணிலேருந்து நாலரை மணி வரை. யமகண்டம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரை. இன்னைக்கு சுபமுகூர்த்த நாள். காரமடை ஸ்ரீ அரங்கநாதர் கருட வாகனத்தில் திருவீதி உலா. குடந்தை ஸ்ரீ ஆதிகும்பேஸ்வரர் கைலாச வாகனத்தில் அம்பாள் ஏகசிம்மாசனத்தில் பவனி ஏற்படக்கூடிய நாள் ஞாயிற்றுக்கிழமை. என்று தோல் நோய்களை தீர்க்கக்கூடிய ஆலயங்கள் அப்படின்னு சொல்லும்போது கஞ்சமலை சித்தேஸ்வரர் ஆலயம் ஒரு சிறப்பான தலம். அங்கே சென்று வந்தால் உங்களுக்கு தோல் நோய்கள் ஏதாவது இருந்ததுன்னா அது சரியாகக்கூடிய நிலை. கரணம் பத்தரை மணிலேருந்து பன்னெண்டு, சூரிய உதயம் ஆறு இருபத்தாறுக்கு, சந்திராஷ்டமம் கேட்டை நட்சத்திரம். இன்றைக்கு கிரக நிலவரங்கள் ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சூரியன் சனி, மீனத்தில் ராகு புதன் சுக்கிரன். இன்றைக்கு நிலவரங்கள் பார்த்துட்டோம். உங்களை ஒவ்வொருத்தருடைய ராசி பலன்களை சந்திரனுடைய அடிப்படையில் ராசி பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசிக்காரங்க இன்னைக்கு ஆன்மீக தலங்களுக்கு செல்லக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கு. நிறைய பேர்த்துக்கு இன்னைக்கு ஆன்மீக ஈடுபாடு அப்படிங்கிறது அதிகரிக்கும். பக்தி மார்க்கத்தினால் பக்கத்தில் இருக்கக்கூடிய சில ஆலயங்களுக்கு செல்லக்கூடிய யோக பிராப்தமும் இன்னைக்கு அமையும். அந்த யோக பிராப்தம் எதுக்கு ஒரு ஆலயத்துக்கு போகும் போனால் சொல்கிறோம் அப்படின்னா அந்த கடவுளுடைய திரு அருள் உங்களுக்கு கிடைக்கும். மிகப்பெரிய பிரச்சனைகள் இருந்தெல்லாம் வெளிவருவீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பண விஷயத்தில் உஷாராக இருங்க. டிரான்சாக்ஷன், ஒருத்தருக்கு ஒருத்தர் டிரான்சாக்ஷன் எவ்வளோ நம்பிக்கைக்குரிய ஆளாக இருந்தாலும் உங்களுடைய சேவிங்ஸ், உழைப்பு, உழைப்பினால் பெற்ற ஒரு சில பலன்கள், பணங்கள் அதெல்லாம் ரொம்ப ஜாகிரதையாக வச்சுக்கக்கூடிய காலகட்டம். நிறைய மாற்றங்களை சந்திக்க போகிறீர்கள். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்துக்கிட்டே இருக்கிறது. மேஷ ராசிக்கு நிறைய பிரச்சனைகளை உருவாகக்கூடிய சில விஷயங்கள் எல்லாம் மாற்றக்கூடியதாக இருக்கும். ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியது, சுபகாரியங்கள் நடக்கக்கூடியதானா எனக்கு இருக்கும். இன்னைக்கு சுப முகூர்த்த தினம்னால சில பேருக்கு திருமணம் போன்ற பேச்சுவார்த்தைகள் நடக்கும். நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாள், ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கு. அதனால ஒரு நிறைய பிரச்சனைகள் உங்க வாழ்க்கையில ஏற்பட போகிறதானா இருக்கும். ஆனாலும் அதை சமாளித்து வெளி வர்றதுக்கு உங்கள் லக்னாதிபதி துணை. லக்னாதிபதி வலுவாக இருந்தாருன்னா நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி திசா புத்தி அதுவும் வலுவாக இருக்கணும். ஆனால் அதெல்லாம் வலுவாக இருந்தும் இன்னைக்கு ஆலய வழிபாடு அப்படிங்கிறது மிக சிறப்பாக பண்ணுவீர்கள். ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு மேஷ ராசிக்காரங்களுக்கு உண்டு. மேஷ ராசிக்காரங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது அம்பாள் தலங்களுக்கு சென்று வழிபடுறது இன்னைக்கு ரொம்ப நல்லது. நிறைய மாற்றங்களை சந்திக்க போகிறீர்கள். வெற்றிகளை உங்கள் வசமாக்க போகிறீர்கள். ரிஷப ராசிக்காரங்க பரிசு மலை இன்னைக்கு கொடுக்கும். நிறைய பிரச்சனைகள்லேருந்து இன்னைக்கு மீண்டு வருவீர்கள். உங்களுக்கு எதிர்ப்பு அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கிறதுனால அதெல்லாம் கண்டு அஞ்ச வேண்டாம். உங்களுக்கு வெற்றிகள் அப்படிங்கிறது உங்கள் வசமாகும். இன்னைக்கு நிறைய யுக்திகளை உத்தியோகத்திலேயும் தொழிலையும் யுக்திகளை பயன்படுத்துவீர்கள். மாற்றங்களை பயன்படுத்துவீர்கள். நிறைய முன்னேற்றங்கள் அடைய போகிறீர்கள். ரிஷபராசிக்காரங்களுக்கு உத்தியோகத்திலேயோ தொழிலில் நல்ல ஏற்றங்கள் இருக்கும். இவ்வளோ நாளாக சம்பாதிக்க முடியாதவங்க கூட இப்போ சம்பாதிப்பாங்க. ரிஷபராசிக்காரங்க சம்பாரித்து பத்தலைன்னு சொல்கிறவங்களும் நிறைய பேர் இருப்பீங்க. ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுக்கக்கூடிய நாளாகவும் இருக்கிறதுனால இன்னைக்கு பரிசு புகழ் உண்டாகக்கூடியதாக இருக்கிறதுனால எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய வழியில் நீங்கள் நல்லபடியாக செல்லலாம். ரொம்ப ஈஸியாக ரொம்ப ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசியாகவும் ரிஷபராசிக்காரங்க இந்த ஆண்டு இருக்கிறீங்க. ஏன்னா பதினோராம் இடத்து சனி வரும்போது லாபத்தை அள்ளி கொடுக்க காத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த வழிபாடாக இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையில சூரியனார் பகவானுடைய வழிபாடு வெற்றிகளை அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடும் ரொம்ப முக்கியமானது. மிதுன ராசிக்காரங்க பயம் இருக்கும். இன்னைக்கு ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு கஷ்டங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஏதோ ஒன்று இழந்து போகிற பொறுத்த பயத்தை உண்டாக்கக்கூடியதாக இருக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு வழிபாடுகள் மூலியமாக சில வெற்றிகளை கிடைக்கும். சங்கடங்கள்லேருந்து நிவர்த்தி ஆகும். சூரிய பகவானை வழிபடுறது ரொம்ப நல்லது. இன்னைக்கு நிறைய வெற்றிகளை பெறுவதற்கு சில வெகுமதிகள் அப்படிங்கிறதும் கிடைக்கும். இன்னைக்கு வெற்றி வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். இருந்தாலும் ஒரு சில பயமும் உங்களுக்கு தொற்றிக்கொள்ளும். அது இயற்கையாகவே உங்களுக்கு இருக்கும். ஏதோ ஒன்று இழக்கிற போகிற மாதிரி ஒரு ஃபீலு கண்டிப்பாக கொடுத்துருக்கும். மன அழுத்தத்தையும் மன இறுக்கத்தையும் கொடுக்கக்கூடிய கால் நேரம்னால கொஞ்சம் கவனமாக இருங்க. தெளிவாக இருக்கணும், அதுதான் உண்மை. மிதுன ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக பெருமாளை வழிபடுறது இன்றைக்கி நல்லது. குலதெய்வ வழிபாடு ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டு, அது இம்பார்ட்டண்ட்டு தான். மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்போ சனி திசை ஏதாவது போயிட்டுருக்கு, திசா புத்திகள் பாருங்க. திசா புத்திகள் நல்லா இருந்துச்சுன்னா ஒன்றுமே பிரச்சனையே இல்லை. வருகின்ற மே மாதத்துக்கு அப்புறம் குரு வந்து உங்களுக்கு ஜன்மத்துக்கே வரார். அதனால ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் இருக்கும். அது மூணு மாதத்துக்கு முன்னாடியே ஒரு மன இறுக்கத்தை கொடுக்கும், மன அழுத்தத்தை கொடுக்கும், தேவையில்லாத விஷயத்துக்கு தலையிடுற மாதிரி இருக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இந்த பெருமாளை வழிபடும் போது பச்சை கற்பூரத்தை வைத்து தீபம் ஏத்துறது ரொம்ப நல்லது. பச்சை கற்பூரத்தை எண்ணெயில போட்டு தீபம் ஏத்துனீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். கடகராசிக்காரங்க ப பகையை பாராட்டுவாங்க, ரொம்ப கஷ்டப்படுவீங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு முன்னுக்கு பின்னு முரணா நடக்கும். அதனாலே சில பேருடைய பகை விஷயங்கள் வாங்க வேண்டியதாக இருக்கும். நிறைய எனிமிசம் உருவாகும், சங்கடங்கள் அதிகரிக்கும், பிரச்சனைகள் உருவாக்கும். இறை வழிபாடின் மூலமாக ஒரு சில சித்தாந்தங்களை மாற்றக்கூடிய விஷயங்களும் இருக்கு. நிறைய பேருக்கு இப்போ சித்த வைத்தியம் அப்படிங்கிறது செயல்படும். இங்கிலீஷ் மெடிசன்ஸ் எல்லாம் இல்லாமல் சித்த வைத்தியம் செயல்படும். படிக்கிற மாணவர்களுக்கு படிப்பில் ஒரு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அப்படியே அதிகரிச்சுக்கிட்டே வரும். சில பேர் தோல்விடுமோ அப்படின்ற பயமும் இருக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் நினச்ச ப்ரொமோஷன் கண்டிப்பாக கிடச்சிரும். அதுக்கான நாள் டிஸ்கஷன் டைமு கூட இந்த டிஸ்கஷன் டைமாக இருக்கலாம். ரொம்ப ஏற்றங்களை கொடுக்கக்கூடியதாக கண்டிப்பாக கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. கடகராசிக்காரங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்திரஸ்தலங்களுக்கு செல்றது ரொம்ப நல்லது. சிவபெருமான வேண்டி வருவதும் நல்ல ஏற்றங்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்து விடுவார். சிம்ம ராசிக்காரங்க பரிவு அதிகரிக்கும். உங்களுடைய பாராட்டு, உங்களோட இரக்கம் அப்படிங்கிறதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய நாள். இரக்கத்தினால ஒரு சில விஷயங்களை பண்ணுவீங்க. அஷ்டம சனி அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பயமுறுத்துறதெல்லாம் நீங்கள் பயந்துக்க தேவையில்லை.
சனி வந்தாருன்னா நல்லது தான் பண்ணுவார். ஒரு சில உடல் உபத்திரைகள், வாகன விபத்து அப்படிங்கிறதெல்லாம் கொடுப்பாரு. அதுலேருந்து நீங்கள் என்ன லேர்ன் பண்ணிக்கிறீங்கன்ற விஷயம் இருக்கும். உங்களுக்கு எதுவுமே கஷ்டத்தையும் கொடுமையும் கொடுக்கணுன்றது சனியோடைய அவசியம் இல்லை. சில பாடங்களை தக்கவாறு சொன்னால் மட்டும்தான் புரியுங்கிறது மாதிரி செயல்களில் சில இடத்துல காட்டுவார். அதுலேருந்து நீங்கள் என்ன லேர்ன் பண்ணிக்கணும். ஒருத்தருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா அவங்க வந்து உங்கள் கர்ம வினைப்படி நடக்குது. அந்த வினைப்படி நடக்கும் போது நீங்கள் அது வந்து கடவுள் நம்மளுக்கு தேவையில்லாத டைம் கொடுத்துட்டாருன்னு நினைக்காதீங்க. நம்ம இன்னும் எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறதும் அதை லேர்ன் பண்ணுறோம். மற்றவங்களுக்கும் அது புரியும். அப்போ இதெல்லாம் ஏன் செய்யக்கூடாது, செய்யணும் அப்படிங்கிற டீட்டெயில் புரியும். உங்களுக்கு மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் அது பயத்தை கொடுக்கும். அதனால் சிம்ம ராசிக்காரங்க எனக்கு மட்டும் ஏன் அப்படின்னு கஷ்டம் நடக்குதுன்னு நினச்சிக்க தேவையில்லை. அது டைம், அந்த டைம் வந்து வரும்போது ஒரு சில எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். அந்த எக்ஸ்பீரியன்ஸை பார்த்து பயப்பட வேணாம். அதுலேருந்து லேர்ன் பண்ணிக்கோங்க. அந்த லேர்னிங் தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஏர்னிங்காக இருக்கும். ஏர்னிங்கை விட ஒரு நல்ல ஃப்யூச்சர் அது கொடுக்கும் அனலைசஸ் பண்ணும் போது தான். அதனால் சிம்மராசிக்காரங்க நடப்பது எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லி உங்களுடைய அன்றாட பணிகளை நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். விநாயகர் வழிபாடு வெற்றிகளை அதிகப்படுத்தும். கன்னிராசிக்காரங்க பாராட்டு, புகழ், பெருமை இன்னைக்கு இருக்கும். மறைமுக எதிர்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். உங்களை பார்த்து பொறாமைப்படுவாங்க, போட்டி போடுவாங்க. நிறைய விஷயங்கள் நீங்கள் எப்படி நடந்துக்கிட்டீங்க அப்படிங்கிறதெல்லாம் வச்சு முடிவெடுப்பாங்க. கன்னிராசிக்காரங்க புலம்புகள் இருந்தாலும் நிறைய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கொடுக்க போகிறார் சனி பகவான். யோசிக்காம அதை பற்றி மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்கு சாத்தியக்குறிவாக இருக்கும். கணவன் மனைவிகள் மூன்றாம் நபர் தலையிடும் காதல் விஷயங்கள்ல மூணாம் நபர் தலையிடும் இருக்கக்கூடாது. இருந்தால் பிரச்சனைகள் இன்னும் அதிகரிக்கும். வெற்றிகள் உங்களுக்கு இன்னைக்கு சாத்தியமாகும். மிகப்பெரிய ஒரு பொருளாதார நிலைமை அப்படிங்கிறது மாறக்கூடும். கன்னிராசிக்காரங்களுக்கு வெற்றி பெறுவதற்கு மகாலட்சுமி வழிபாடு மென்மேலும் வெற்றிகளை கொடுக்கும். துலாம் ராசிக்காரங்களுக்கு ஏற்றமான சூழ்நிலை இன்னைக்கு இருக்கும். மிகப்பெரிய வெற்றி காணக்கூடிய களம் காணக்கூடிய நாள். யோக பிராப்தங்கள் நடைபெறும். ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடிய நாளாகவும், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய நாளாகவும், ரெனோவேஷன், ஹோம் ரெனோவேஷன் பண்ணுற நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். துலாம் ராசிக்காரங்களுக்கு முக்கிய முடிவுகளை இன்னைக்கு எடுக்கலாம். முக்கிய ஸ்தலங்களுக்கு நீங்கள் செல்வீங்க. வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செல்வீர்கள். துலாம் ராசிக்காரங்களுக்கு இது ஏற்புடைய நல்ல ஒரு நாளாக கண்டிப்பாக உருவாகும். துலாம் ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இந்த நாள் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான டே அப்படின்னு சொல்லலாம். எல்லா வகையிலுமே சர்வீஸ் கொடுப்பீங்க. சில பேர் வண்டியை, இந்த வண்டியை சர்வீஸ் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த கால நாள் இருக்கும். எல்லாத்தையும் புதுப்பிப்பீங்க, ரெனோவேஷன் பண்ணுவீங்க. அதுதான் இன்னைக்கு உங்களுக்கு நடக்கும்.
துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக கண்டிப்பாக ஈஸ்வரனை வழிபடுறது, மகா ஈஸ்வரனை வழிபடுறது வெற்றிகளை அதிகப்படுத்தும். விருச்சிக ராசிக்காரங்க இன்னைக்கு ஓய்வு உறக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். எதை பத்தியும் யோசிக்க மாட்டீங்க. நிம்மதியான மனநிலையில இருக்கணும்னு நினைப்பீங்க. பழைய நண்பர்களுடைய சந்திப்பு ஒரு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். புது நண்பர்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல நேரத்துல ரெடியாகும். நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வரப்போகுது. சங்கடங்களிலிருந்து நிவர்த்தி பெறுவதற்கு சந்தோஷமான சூழ்நிலையும் உருவாகும். பெரிய வெற்றிகளை பெறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உருவாக போகுது. நிறைய மாற்றங்களை முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கு. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக பக்கத்துல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் வழிபாடு நல்ல வெற்றிகளை கொடுக்கும். தனுசு ராசிக்காரங்க வரவு அதிகரிக்கும். அதே மாதிரி செலவும் இருக்கும். கேட்ட இடத்துல பண வரவு இருக்கும். நிறைய சம்பாதிக்க போறீங்க, நிறைய விஷயங்கள் சாதிக்க போறீங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு குடும்ப சூழ்நிலைகள் அப்படிங்கிறது அப் அண்ட் டவுன்ல இருக்கும். சில பேர்த்துக்கு எரிச்சலை மூட்டக்கூடியதாகவும் இருக்கும். ஏற்றமிக காலங்களாக இந்த காலங்கள் உருவாகும். ஞாயிற்றுக்கிழமை தோறும் சூரிய பகவானை வழிபடுறது ரொம்ப வெற்றிகளை கொடுக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு பொதுவாக டார்கெட் அச்சீவர். ஒரு டார்கெட்டை பண்ணிட்டாங்கன்னா அச்சீவ் பண்ணியே ஆவாங்க. அது ஆல்ரெடி நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன். இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு இலக்கை வந்து பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னால நல்ல வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தனுசு ராசிக்காரங்க பொதுவாகவே இந்த இந்த நாளில் வில்லம்பு வைத்தக்கூடிய அர்ஜுனரை வழிபடுறது ரொம்ப நல்லது. அர்ஜுனரை மனசார நினைச்சீங்கன்னா கூட நல்லது நடக்கும். மகர ராசிக்காரங்க தடங்கள் தடை தாமதங்கள் ஏற்படும். வெற்றிகள் ரொம்ப த நேரம் எடுக்கும். செய்கிற காரியங்களை வெற்றி பெறுவது விநாயகரை வழிபடுங்க. நிறைய விஷயங்களை இன்னைக்கு செய்யணும்னு நினைப்பீங்க, ஆனால் செய்ய முடியாமல் போகக்கூடிய நிலை வரும். டைம் வந்து ரொம்ப இழுக்கும், பிரச்சனைகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்படும். அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். இன்னைக்கு விஷயங்கள் என்னன்னா நிறைய மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க. உங்கள் கடின உழைப்பினால் கிடைக்கக்கூடிய சில விஷயங்களை கிடைக்காம போகக்கூடிய ரெக்கக்னேஷனும் உருவாகலாம். அதனால் எல்லாம் யோசித்து செயல்படுங்க. மகர ராசிக்காரங்களுக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு. பெரிய வெற்றிகளை உங்களை வசமாக்கக்கூடிய நாளாக மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு. சனி பகவானுடைய முழு அனுகிரகம் இருக்கக்கூடிய ராசியாக இருந்தாலும் இப்போது ஒரு சில சிரமத்துக்கு மத்தியில சாதனை பெறுவீர்கள். கடவுளுடைய வழிபாடு, குலதெய்வ வழிபாடு வெற்றிகளை கொடுக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கு. சந்தோஷம் அடைவீர்கள். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். உற்றார் உறவினர் வருகையினால் ஒரு சில மகிழ்ச்சிகள் ஏற்படும். மாற்றத்தை காணக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும். விருப்பங்கள் நிறைவேறும். உங்கள் சொத்துக்கள் எல்லாம் அபகரிக்கிறக்கூடிய நினைச்சவங்கெல்லாம் இப்போ பயந்து ஓடுவார்கள். உங்கள் எதிரிகள் உங்களை கண்டு அஞ்சுவார்கள். கும்பராசிக்காரங்களுக்கு இந்த நாள் மிக நல்ல நாளாக கண்டிப்பாக உருவாகுது. கும்பராசிக்காரங்களை ஈஸ்வரன் கோயிலுக்கு வழிபடுறது அப்படிங்கிறது வெற்றிகளை உங்களை வசமாக்கும். மீன ராசிக்காரங்களுக்கு உதவி அதிகரிக்கும். நிறைய மாற்றங்களை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய பரிசு பட்டம் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு இருக்குது. மீன ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே புகழ் அடையக்கூடிய நல்ல பெயர், புகழ் அடையக்கூடிய, பெருமை அடையக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குது. மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு வசமாக்கக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு இருக்குது. சாதனை படைக்க போகிறீர்கள். இருந்தாலும் சில கிரக சேர்க்கையினால் ஏற்படுகின்ற ஒரு தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடியதாக இருக்குது. அதனால் பார்த்து இருந்துக்கோங்க. நிறைய பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் தவிர்த்துவாங்க. மீனராசிக்காரங்களுக்கு வெற்றிகளை கொடுப்பதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறது மிகப்பெரிய வெற்றிகளை உங்களுக்கு வசமாக்கும். குலதெய்வ வழிபாடு முக்கியமானது. அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.